எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்திங்கன்னா, இந்த 2025 வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான மாதமாக இருக்க போகுதா அல்லது பாதகமான மாதமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசி காலச்சக்கரத்தின் 12வது ராசி, அதாவது மறைவு ராசின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பார்த்தா 6, 8, 12. அந்த 6, 8, 12 கூடியவன் வந்து பார்த்தா இது வந்து வேலை செய்யாது அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மூணு ராசிக்காரர்களுக்குமே அதாவது சரி போக நல்ல உயர்வு கொடுக்க மாட்டார். பொதுவாக பாருங்கள், காலச்சக்கரத்தின் 6வது ராசி அப்படின்னா கன்னி ராசி. அதே மாதிரி பார்த்தா 8வது ராசி அப்படின்னு பார்த்தா விருச்சக ராசி, 12வது ராசின்னு பார்த்தா மீன ராசி. இந்த மூணு ராசிக்காரங்களும் பாருங்கள், எப்பயுமே பாருங்கள், அவங்க தட்டு தடுமாறி கீழே விழுந்து தான் கையூனி மேலே வந்தவங்களாக தான் இருப்பாங்க. குறிப்பாக அதுலேயும் மீன ராசிக்காரங்களை பொறுத்துக்கோங்க, பூர்வீக சொத்து கடல் போல் இருந்தாலும் அவங்க சொந்த உழைப்பில் தான் உட்காந்துருப்பாங்க. சொத்து இருக்குதுங்களா? இருக்குதுங்க. ஆனால் நான் நம்பலை. இப்போ வரைக்கும் என் உழைப்பில் தான் நான் சாப்பிட்றேன். என் உழைப்பு மற்றவங்க சாப்பிட்றாங்களே தவிர மற்றவங்க உழைப்பு நான் சாப்பிடல. என்னால் மற்றவங்க வாழ்கிறாங்க, மற்றவங்கள நான் வாழலை. மற்றவங்க வளர்ச்சிக்கு நான் முன்னுதாரணமாக இருக்கிறேன், ஆனால் மற்றவங்க கெட்டு போகிறதுக்கு நான் முன்னுதாரணமாக இல்லை. இதெல்லாம் பெருமையாக சொல்லிக்கூடிய ராசி மீன ராசி தான். ஏன்னா காலச்சக்கரத்தின் 12வது ராசி, 6, 8, 12 கூடியவன் மறைவு ஸ்தானம், அதாவது மேக்சிமம் வேலை செய்யாது. அப்போ மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே படிப்பறிவை விட பகுத்தறிவு உள்ள ராசி மீன ராசி தான். 2 டிகிரி 3 டிகிரி கூட படிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல படிப்பு விட அவங்க புத்திசாலித்தனம் தான் அவங்களுக்கு வந்து முன்னே நிற்கும். அப்படி பார்த்தா ஏதோ ஒரு வகையில் ஒருத்தருடைய வளர்ச்சிக்கு இவங்க தான் காரணமாக இருப்பீங்க நீங்கள், சரிங்களா? அப்படியாப்பட்ட மீனராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான் தான். ஆனால் எப்பயுமே கர்வமாக சொல்லிக்கக்கூடிய ராசி மீனராசிக்காரங்க தான். எதுக்குன்னா மீனராசிக்கு அதிபதி குரு. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடிவே செய்கிறவர் யாருன்னா குரு தான். அது மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் நின்று செய்வீங்க. இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கேள்வி கேட்க ஆரம்பித்து பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் எந்த ஸ்தானத்தில் உங்களுக்கு வச்சுருக்கிறாங்கன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை, எல்லாம் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் என்ன கொடுத்துட்டீங்க, நான் என்ன வாங்கி சாப்பிட்டுட்டேன்? கண்டிப்பாக அந்த கேள்வி வாங்கிடுவீங்க. சரிங்களா? மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, பேரும் புகழத்துக்காக வேண்டி இன்னை வரைக்கும் நீங்கள் வாழல. சரிங்களா? தன்னம்பிக்கைக்காக வேண்டி போராடி இப்போ இருக்கக்கூடிய அறிவு வாசனை அன்னைக்கு இருந்திருந்தால் நீங்கள் எப்படி எப்படியோ இருந்துக்கலாம். இப்பயும் பாருங்கள், ஏழரை சனி பிடிச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரைச்சனி முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஜென்மச்சனியில் இப்போ நடந்துகிட்ருக்குது. அப்போ 3 வருஷ காலமாக கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, மெல்லனா கல் பல், அதாவது மெல்லனா பல்லு போகுது, துப்புனா அரிசி போகுதுன்ற மாதிரி இந்த 3 வருஷமும் அவ்வளோ வேதனை. இப்படியாப்பட்ட சுச்சுவேஷனில் கூட ஒருத்தர் ஏமாற்றி பொழைக்கணும், திருடி பொழைக்கணும், பூரு சுத்தி எதிர்பார்க்கணும், மற்றவங்ககிட்ட ஏமாற்றி வாழணும், இந்த எண்ணம் உங்களுக்கு இல்லை. நாம் கேட்டால் கூட அவன் நல்லா இருக்கட்டும், உதவி தான் செய்திருக்கிறீங்க. ஆனால் உதவி செய்துட்டு உபத்திரி வாங்குற ராசி யாருனாலும் மீன ராசி தான். இந்த மீன ராசிக்கெல்லாம் இப்போ நான் சொல்லணும்னா இப்போ சொல்லிகிட்டே போகலாம். காரணம் என்ன அப்படின்னா, மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இப்போ வீரியத்துக்கு வேஷம் கட்டி ஆடிட்டு இருக்கிறீங்க, கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதாவது நம்ம சொல்லு மாறி இருக்கக்கூடாது, நம்மளுடைய பேர் கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இங்கே வாங்கி அங்கே கட்டுறது, அங்கே வாங்கி இங்கே கட்டுறது. ஒரு காலத்தில் வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் இப்போ வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு தொலாவர காலத்துக்கு வந்துட்டீங்க. சரிங்களா? ஆனால் மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருந்தாலும் கூட இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார். இது உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டார் அப்படின்னா இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் நல்லது கொடுப்பார். வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா? இப்போ நீங்கள் எடுங்க, அந்த வெளிநாடு போகிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். எப்போ? நவம்பர் 28க்குள்ளார கிடைக்கும். அதே மாதிரி வந்து அரசியல், கவர்மெண்ட்டு வேலை, இந்த மாதிரி சுயத்தொழில் இதெல்லாம் ஆரம்பிக்கணும், கிடைக்குமா, முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 28க்குள்ளார முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மண் மனை வீடு வாசல் சொத்து சுகம் இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ நீங்கள் 1 ரூபாய் சம்பாதிச்சாலும் அந்த 1 ரூபாய் உங்களுக்கு ஒரு நிம்மதியாக நீங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த நவம்பர் 28 வரைக்கும். அப்போ உங்களுக்கு சனி பகவான் வக்கரத்துக்கு போனது உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அற்புதமான ஒரு நேரம். நீங்கள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் இப்போ முயற்சி பண்ணுங்க, அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி ஆகும். சரிங்களா? அப்போ இது போக அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ வந்து குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா 4ஆம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறார், சுகஸ்தானம். அப்போ என்னாகுது? உடல் உபாதிகளோட நோயினுடைய இப்போ பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, ரெண்டாவது பார்த்தா ஆண்களுக்கெல்லாம் பார்த்தா இன்றைக்கி எலும்பு தேய்மானம், இன்றைக்கி கண் பார்வை பிரச்சனை, இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தவருக்கெல்லாம் கண்டிப்பாக இதுக்கு மேலே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா 4ஆம் இடம் வந்து பார்த்தா சுகஸ்தானம் மட்டும் இல்லை, வீடு, சொத்து, அதாவதுன்ற இந்த மாதிரி வந்து பார்த்தா இன்றைக்கி இடம் பிரச்சனை, இது எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. எனக்கு இடம் பிரச்சனை இருக்குதுங்க, எங்கள் அப்பா பிரித்து கொடுக்கல, எங்கள் அண்ணன் தம்பி கையெழுத்து போடல, எங்கள் அக்கா தங்கச்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இது எல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி சொந்த வீடு இருந்தும் நான் இங்கே வந்து வாடகை வீட்டில் இருக்கிறேன், குடும்பம் இருந்தும் நான் ஒரு அனாதையாக வாழ்கிறேன், எல்லாம் இருந்தும் தனிமரமாக இருக்கிறேன், இது எல்லாமே உங்களுக்கு மாறும். ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கிறாரு. நிச்சயமாக உங்களோட நிலைமையெல்லாம் இதுக்கு மேலே மாறும், நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த நிலமெல்லாம் ஏன் இதுக்கு முன்னாடி மாறலன்னு கேட்டால் உங்களுக்கு ஏழரை சனினால தான் உங்களுக்கு மாறல. இப்போ சனி வக்கரம் ஆயிட்டாரா, இதுக்கு மேலே அந்த நிலைமையெல்லாம் மாறும்னு சொல்கிறேன். சரிங்களா? இது போக உங்களுக்கு செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா திருமணம் வரன்னு பார்க்குறீங்களா, உங்களை விட உங்கள் கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் பலம் அதிகமாக இருக்குது. திருமணத்துக்கு அவங்களுக்கு தான் வரன் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இது வரைக்கும் யாருக்கும் துரோகம் பண்ணல, உங்களால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்குது, அதை சந்தோஷப்படுங்க. சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ நான் சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குருவும் சுக்கிரனும் ஒரு இடத்துல இணைஞ்சு இருந்தால், இப்போ கணவன் மனைவி நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே தொழில் இருக்கீங்களா, தொழில் மாற்றம் ஏற்படும். தொழில் மாற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லை, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், கைத்தட்டல், பாராட்டுகள், இந்த அலுவலக பிரச்சனை, பேங்கு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, ஃபைனான்ஸ் பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்தா இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பிரச்சனை, கமிஷன் வேலை, இது எல்லாமே உங்களுக்கு மாறும். புரியுதுங்களா? இது போக பார்த்தீங்கன்னா இதில் 21 தேதிக்குள்ளார சில மாற்றம் நடக்கும். இல்லைங்க நான் வந்து ரெண்டு பேரும் ஒரே வேலை இல்லை, எங்கள் வீட்டுக்காருக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கிறேன்றீங்களா, அவங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி என் வேலைக்கு எங்கள் வீட்டுக்கார் சப்போர்ட்டாக இருக்கிறான்னு சொல்கிறீங்களா, உங்களோட தரம் உயரும். அது கணவனுக்கு மனைவியாக இருந்தாலும் மணவனுக்கு மனைவிக்கு கணவனாக இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரு ஃபீல்டு இருந்தாலும் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் 21 தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இது போக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு இப்போ சுக்கிரன் நாள் இருக்கிறதுனால வண்டி வாகனம், நம்மக்கிட்ட பெரிய லெவலில் வண்டி இருந்தாலும், அதாவது நல்ல ஒரு லக்ஸுரியான கார் வண்டி வச்சுருந்தாலும் மற்றவங்க வண்டி பார்த்தா ஒரு ஆசையை பார்ப்போம். சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் 4இல் இருந்தாலும் சொத்து அதிகம், வண்டி வாகனத்துக்கு நாட்டம் அதிகம், வண்டி வாகனத்தில் எப்பவுமே ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஒன்று இருக்க ஒன்று வாங்கலான்ற எண்ணம் தான் தோணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி அதாவது புதன் பகவான் 5ல் இருக்கிறார். புதன் 5ல் இருக்கும்போது நிச்சயமாக புத்திர பாக்கியம் எல்லாம் பெருகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா இப்போ புதன் வக்கரமாக இருக்கிறதுனால, அதாவது 11ஆம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி ஆகிறாரு. அப்போ நிவர்த்தி ஆகிட்டார் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் 30 வரைக்கும் புதன் 5ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால் கல்வியில் மாற்றம் எதிர்பார்க்கலாம். இப்போ படிச்சுட்டு வேலை வாய்ப்பில் ஒரு மாற்றம் எதிர்பார்க்கறதுக்கு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் 11லிருந்து 30 வரைக்கும் வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும், புத்திர பாக்கியமும் பெருகும். அதே மாதிரி சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. மாத கிரகம் சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது பூர்வீகம், ஏன்னா 5ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம்.
பூர்வீகத்தில் ஏற்பட்ட சங்கடமெல்லாம் சரியாகும். முன்னோர்கள் வகையில் நாங்கள் பிரிஞ்சிட்டோம், யாருன்னே எங்கள் சொந்தக்காரர் தெரியாது, அப்போ பழகணும், அப்போ எங்கள் சொந்தக்காரன்னு சொன்னாங்க, யாருன்னு தெரியாது, அதெல்லாம் இப்போ சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. பூர்வீகம் சேர்றதுக்கு வாய்ப்புண்டு, சொந்தங்கள் சேர்றதுக்கு வாய்ப்புண்டு, பிரிஞ்சு குடும்பம் சேர்றதுக்கு வாய்ப்புண்டு, சொத்து பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்புண்டு. பூர்வீக 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம். புத்திரஸ்தானமும் பெருகும், பூர்வீகத்தில் இழந்தது மீண்டு உக்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இது வரைக்குமே மற்றவங்களால் பாடங்களை தான் நிறைய கற்றுக்கிட்டு இருந்திருக்கிறீங்க. ஆனால் இதுக்கு மேலே அனுபவங்கள் உங்களுக்கு பெருகும். மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் வேலை செய்துட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே மற்றவங்க உங்களுக்காக வேண்டி வேலை செய்ய போகிறாங்க. இது எல்லாமே நான் சொல்கிறது நவம்பர் 28 வரைக்குமே உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா சனி உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறதுனால ஆடம்பரம் தேவை இப்போ வேண்டாம். ஆடம்பரம்னா என்ன? வட்டிக்கு பணம் கொடுத்தா வந்துடும், கூட்டு தொழில் பண்ணலான் இருக்கிறேன், வண்டி வாங்கி நான் ஓட்டி சம்பாரிச்சிடலான் இருக்கிறேன், ரெண்டாவது நான் அரசியலுக்கு செலவு பண்ணி பெரிய ஆள் ஆயிடுறேன், கவர்மெண்ட் வேலைக்கு பணம் கட்டி வேலை வாங்கிடுறேன், இந்த மாதிரின்றது ஆசைகள் இப்போதைக்கு வேண்டாம். லாட்ரி சீட்டு பணம் விழுவுமா, புதையல் கிடைக்குமா? இப்போதைக்கு அதாவதுன்றது அத்தியாவசியம், எதாக இருந்தாலும் நடக்கும். ஆடம்பரம் இப்போதைக்கு கம்மியாக குறைச்சிக்கோங்க, வேண்டாம். அதனால் பார்த்தீங்கன்னா 100% நல்லாயிருக்கும். அது போக இப்போ எனக்கு ஏழரை சனி இருக்குது, எந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும்? பொதுவாக எனக்கு வந்து பார்த்தா மீன ராசி, எனக்கு எந்த ஆலயம் போனால் எனக்கு சப்போர்ட் பண்ணும். 100% நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மீன ராசிக்காரங்க எங்கே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்துட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அது போக மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த அம்மனுக்கு சாற்றப்பட்ட அந்த புடவைகள் ஏலம் விடுவாங்க, அது வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த செல்வம் பெறுகிற மாதிரி. ஏன்னா அதாவது அம்மனுடைய ஆடை, பொதுவாக அம்மனோட நகைகள் நம்ம வாங்க முடியாதுல்ல, கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுற, அம்மனுடைய அந்த புடவை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை கொண்டு நம்ம ஒரு வழிமுறைகள் செய்துட்டு வந்தோம்னா நம்மளோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். இது நீங்கள் போனீங்கன்னா கேளுங்க, இங்கே எந்த இடத்துல வந்து அம்மன் புடவை ஏலம் விடுறாங்க, எங்கே கொடுக்குறாங்க நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அந்த டைம் தெரிஞ்சு போய் வாங்கிட்டு வந்துச்சு வழிமுறை பண்ணுங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு விதிக்காரகன் யார் அப்படின்னு பார்த்தா சந்திரன். 5ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன், 7ஆம் இடத்துக்கு அதிபதி புதன், 9ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய். இந்த 3 கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா அது முதல்ல பாருங்கள். திசா புத்தி நல்லா இருக்குதா? உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாங்களா? இது 3 மட்டும் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் சொல்கிறேன், பயன்படுத்திக்கிடுங்க.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி பெருக்கு. ஆடி பெருக்குன்னா ஆடி 18 சொல்லுவாங்க. ஜலத்துக்கு போவாங்க, ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் கங்கையில் போய் தலைமுழிட்டு வாங்க. 3 எண்ணெய் வச்சு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. 3 எண்ணெய் அருகம்பில்லு காசு 1 ரூபா வச்சு தலைமுழிட்டு வாங்க. மங்கை தோஷம் கங்கையோடு போகட்டும், பிடிச்ச பாவம் எல்லாம் கங்கையோடு போகட்டும், தலைமுழிட்டு வாங்க, இது நல்லது. 8ஆம் தேதி பார்த்தா நிறைஞ்ச பௌர்ணமி, கிரிவலம் போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு மன அமைதி கொடுக்கும். திருவண்ணாமலை சிவன் வழிபட்டு வாங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து வரலட்சுமி விரதம், அது வந்து நீங்கள் வணங்குறது நல்லது. 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆவினி அவிட்டம். அதே மாதிரி வந்து 16ஆம் தேதி கோகுல அஷ்டமி. 22ஆம் தேதி வந்து பார்த்தா வாஸ்து நாள், அதுபோக அமாவாசை. 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. இந்த நாட்கள் நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், சரிங்களா? எது எப்படியோ நிச்சயமாக ஏதோ பாஷா படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி அடி வாங்கினவனுக்கே பிறந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய ராசியெல்லாம் இன்னை வரைக்குமே மீன ராசிக்காரங்க இருந்துட்டீங்க. நிச்சயமாக நம்ம இப்படி இருந்தவர் இப்படியே இருக்க போகிறதில்ல. அதே ரிபேசன் நம்ம நடந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் திருப்பி சில மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க.